சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராய் நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்துவிட்டு அந்த வாக்குத்தத்தத்தை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்றும் சொல்லுகிறார். ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை தந்து அந்த வாக்குத்தத்தத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் நிறைவேற்றுகிற தேவன் அல்ல. எப்பொழுது வேண்டுமானாலும் நிறைவேறக்கூடியது அல்ல. அவைகள் தீவிரமாய் நிறைவேற வேண்டிய அவசியமும் கட்டாயமும் நமக்கு இருக்கிறது. எல்லா வாக்குத்தத்தங்களும் தீவிரமாய் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வேதாகமத்தில் சில விஷயங்கள் தீவிரமாய் நடந்தே தீர வேண்டும். சில வாக்குத்தத்தங்கள் இந்த காலகட்டத்தில் தீவிரமாய் நடந்தாலே தேசத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மால் பார்க்க முடியும்.